குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவின் இந்த இனிய வணக்கத்துடன் இந்த காலை பொழுது நமக்கு நல்ல பொழுதாக அமையட்டும். Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாளிலே ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் விஸ்வவாசு வருடத்திலே வருடம் ஆரம்பித்து இரநூத்தி இருபத்தெட்டு நாட்கள் ஆகின்றன. நூற்றி முப்பத்தேழு நாள் கையில் இருக்குது. இன்றைக்கு சனிக்கிழமை. இந்த ஸ்பெஷல் என்னென்னா கோகுலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, மத்தியானத்துக்கு மேலே பரணி வந்துடும். இன்றைக்கு சூரிய மன்வாதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து நமக்கு ஆவணி மாதம் புரண்டு விடும். நல்ல நேரம் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இருக்குது. சாயங்கால வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்கும். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையிலேருந்து ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கும். இன்றைய நாளில் யமகண்டம் மத்தியான வேளையில் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை ஒம்பது பத்தரை ராகுகாலம், குளிகை காலை ஆறுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும். சூலம் கிழக்கு பக்கம் இருக்கும். தயிர் பரிகாரமாக யூஸ் பண்ணுவோம். கடக லக்னத்தில் சூரியன் கடைசி ஹெப் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்குது. நாழிகை ஜீரோ, வினாழி பதினோரு வினாழி இருக்கும். ஆறு மணி நாலு நிமிஷத்தில் சூரிய உதயம் இருக்கக்கூடிய நாள் இன்று. பரணி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனாலே சித்திரை அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே கோச்சாரத்தின்படி கோள்கள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பது கடகராசியிலும், செவ்வாய் சிம்மராசியிலும், கேது சிம்மராசியிலும், செவ்வாய் கன்னிராசியிலும், கும்பராசியிலே ராகுவும், சனி வக்கரம் பெற்று மீனராசியிலே அமர்வதும், பரணி நட்சத்திரம் அப்படிங்கிற மேஷ ராசிக்குள்ளர சந்திரன் அமர்வதும், சுக்கிரனும் குருவும் சேர்ந்து மிதுன ராசியில் அமர்வதும் இன்றைய நாளிலே கோச்சாரங்களாக அமைகிறது. இன்றைக்கு கண்ட யோகம் அப்படிங்கிற யோகம், பத்ரை கரணம் அப்படிங்கிற கரணம், விருத்தி யோகம், பாலவ கரணம் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்குது. புத்திர தோஷம் நீங்கிறதுக்கு எதனா வழி உண்டா அப்படின்னாக்க, மன்னார்குடி ராஜகோபாலா சுவாமி சன்னதியில் நீங்கள் போய் வழிபடும்போது குழந்தை கிருஷ்ணனை கையில் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் மனதால் பிரார்த்தனை செய்து திருப்பி தரும்போது புத்திரதோஷம் நீங்கும்னு ஒன்று உண்டு. குருவாயூரில் போய் கிருஷ்ணனை பார்ப்பதே உங்களுக்கு நல்லது. அங்கே வெள்ளி தொட்டில் இருக்கும், அந்த தொட்டில் ஆட்டி விட்டு வந்தார்கள் ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு இருக்கும். அதுபோல் நிலக்கோட்டையில் சித்த மகாலிங்க சுவாமி கோயிலிலே சென்று புத்திரதோஷத்துக்காக வேண்டிக் கொள்ளும்போது புத்திரதோஷம் நீங்கும் அப்படிங்கிற குறிப்பையும் பார்க்க முடியும். இப்படி இன்றைய நாளிலே குழந்தை கிருஷ்ணனான கோகுலாஷ்டமி நாளிலே நம்ம கிருஷ்ணனை வழிபடப் போகிறோம். குழந்தையாய் அவனை நாம் காணப்போகிறோம் அப்படிங்கிற குதூகலத்துடன் இந்த நாளை துவங்குவோம். மேலும் ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் என்று காண்போம் வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு நல்ல நாள், சுபிட்சமான நாள். கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது உங்கள் இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளார பரணி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருக்கிறனால உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சில விஷயங்கள்லாம் தெம்பாக செய்யறதுக்கான எண்ணங்கள்லாம் வரும். மனக்கவலை கொஞ்சம் நீங்கும். நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சூரியன் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய நாள். கடைசி ஹெப்பில் இருக்கார் இன்னைக்கு. அதனால் இன்றைய நாளிலே கொஞ்சம் விரோதங்களெல்லாம் குறைத்து கொள்வது நல்லது. எஸ்பெஷலி ரிலேஷன்ஸ் கூட சண்டை போடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். நார்மலாக இந்த ஒன்றாம் இடத்துல நமக்கு சந்திரன் அமர்ந்து விட்டாலே ஞானம், கல்வி, செல்வம் பற்றின எண்ணங்கள் எல்லாம் மனசுக்குள்ளே நிறைய இருக்கும். இதை பற்றின எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள் இன்றைக்கி வர ஆரம்பிக்கும். குழந்தைகளுடைய படிப்பு, பணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், செலவை எப்படி குறைக்கிறதுன்னு எண்ணங்கள் இப்படி நிறைய இருக்கும். அனைத்து விதமான நல்ல விஷயங்களுக்கும் கிருஷ்ண பரமாத்மா தான் நம்ம கொடுக்கும். அப்படிப்பட்ட கிருஷ்ணனின் இன்றைய வரவு ரொம்ப முக்கியம். கோகுலாஷ்டமி தினத்தன்று கிருஷ்ணனை வெண்ணெய், பால், தயிர் போன்றவை வைத்து நைவேத்தியம் செய்து வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையிலே எண்ணிய எண்ணிய வாங்கு திண்ணியராய் பெறும் அப்படின்னு சொல்லுவான். அப்படி உங்களுக்கு நினைத்த பாரித்து நினைத்தபடி முடித்து கொடுப்பார் கிருஷ்ணன். அதனால் இன்றைக்கு கோகுலாஷ்டமி சிறப்பாக கொண்டாடுங்கள். ஐந்து இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்ணனின் அருளால் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசியிலே குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்க, ராசியின் பன்னெண்டாம் இடத்துல பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால் கொஞ்சம் பண விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டானா ஆமாம் உண்டு. ஆனாலும் பண வரவுக்கான வாய்ப்புகளை இந்த குருவும் சுக்கிரனும் சூரியனும் ஏற்படுத்தி விடுகிறார். அதனால் பணம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். மண்மனை வாகனம் போன்றவற்றிலே சில செலவுகள் உண்டாகும். அந்த செலவுகளையும் நீங்கள் மேக்கப் பண்ணிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. குழந்தைகள் விஷயத்திலே தேவையில்லாத குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்களுக்கு பொது ஜன தொடர்பு, அரசியல் பதவி, வாக்கு, குடும்ப விவகாரம் போன்றவற்றிலே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு காட்டுகிறது. அதனால் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பெட்டர்மெண்ட்டாக இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு செலவுகளாக இருந்தாலும் முக்கியமாக மருத்துவ செலவுகள் இருக்கிறதாலும் வீடு வாகன செலவுகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் அதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். கோகுலாஷ்டமி தினத்தன்று கிருஷ்ணனை வழிபடுவதனாலே உங்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதனால் இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக அமையும். வாழ்க்கையிலே ரிஷபம் அப்படின்னாலே ஆடு மாடுன்னுவோம். ஆடு மாடுக்கு வந்தவர் தான் நம்ம இடையன் அப்படிங்கக்கூடிய இந்த கண்ணன். இந்த கண்ணபெருமானை நாம் வந்து மனதால் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்து விதமான சுபிட்சத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். ராசியின் லாபஸ்தானமான மேஷராசிக்குள்ளர பரணி நட்சத்திரத்தில் இன்றைய நாளிலே சந்திர பகவான் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். நார்மலாக இந்த சந்திரன் பிரயாணங்கள் ஆர்ட் அண்ட் சயின்ஸ்ன்னு சொல்லுவோம், கலைகளை வளர்க்கும், புதுசாக வாகனங்கள்லாம் வாங்கல சொல்லும், பிரபலங்களை எல்லாம் மீட் பண்ண சொல்லும், வெளியூர்லேருந்து வர்த்தக தொடர்புகளை கொண்டு வந்து சேர்க்கும், பொருள் வரவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நல்ல ஒரு பலன்களை எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளிலே தடங்கல்கள் நீங்கும், சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ள முடியும்.
அதற்கு ஒரு நல்ல உபாயமாகத்தான் இன்றைக்கு கோகுலாஷ்டமி அமைந்திருக்கிறது. கண்ணபிரானை உங்கள் வீட்டிற்கு குழந்தையாக வரவழைத்து கொள்வது, அவரை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே எப்படி கீதோபதேசம் எப்படி அர்ஜுனனுக்கு புரிந்து அவன் மனது தெளிவடைந்தானோ அப்படி உங்களுக்கு கண்ணனின் அருளாலே அனைத்து விதமான தெளிவுகளும் உண்டாகும். வாழ்க்கையிலே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் இன்றைய நாளிலே இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணுடன் கண்ணனை வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளங்களும் நலங்களும் பல்கி பெருகி வரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சூரியன் புதன். இந்த சூரியன் இன்னைக்கு கடைசி நாள் இங்கே உட்காந்துருக்கார். நாளைக்கு சிம்மராசிக்குள்ளே போயிட போகிறார். தேவையற்ற மனக்குழப்பங்கள் நிறைய இருந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையிலே பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளே சந்திர பகவான் இருக்கிறது உங்களுக்கு தொழிலிலே நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. சில அன்பர்கள் ஹாஸ்டல் போன்ற விஷயத்தில் இருப்பவங்க, பண வியாபாரத்தில் இருப்பவர்கள், உணவுத் தொழிலில் இருப்பவர்கள், பத்திரிகை அரசியல் தொழிலில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு கூடுதல் கவனத்துடன் செயல்படும் போது நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு தெரியுது. தேவையற்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் லாபங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்றைக்கு அதிலிருந்து பணம் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸை கிரியேட் பண்ண. கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனால கிருஷ்ணபெருமான் குழந்தையாக நீங்கள் பாவித்து இன்றைய அவருக்கு பால், தயிர், அவல் இதெல்லாம் நிவேத்தியத்துக்கு வைத்து அவரை வழிபடும்போது உங்களுக்கு வாழ்க்கையிலே சுபிட்சங்களை பெற்றுத் தருவார் அப்படின்னு இருக்கு. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே பகவான் கிருஷ்ணனின் அருண் அனுகிரகத்தினாலே உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சங்களும் வளங்களும் பல்கி பெருகட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர கேது அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடமான செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய கன்னிராசி. இன்றைய நாளிலே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்யஸ்தானத்துக்குள்ளரே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த சந்திர பகவானுடைய எண்ணங்கள் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா பரணி அப்படிங்கிறதே அடுப்புன்னு சொல்லுவோம். அடுப்பு ரிலேட்டடானது ஆக்கங்களை கொடுக்கும். ஆக்கங்களை கொடுக்குதுன்னா வளர்ச்சியை கொடுக்கும். வளர்ச்சியை கொடுத்தோன்னா அயன சயன போகங்களை கொடுக்கும், கௌரவ பதவியை கொடுக்கும், தன யோகத்தை கொடுக்கும், தந்தை மூலியமாக இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும்லாம் சொல்லுவோம். இப்படி எல்லா விதமான யோகங்களை பெறக்கூடிய நல்ல நாள் இன்று.
அதனால் இன்றைக்கி ரொம்ப நல்ல செய்திகள் எல்லாம் உங்களை வந்து சேரப்போகுது. ஆர்வத்துடன் காத்திருக்கலாம். சாந்தமான செயல்கள் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதில் முக்கியமாக இன்றைய நாளிலே கோகுலாஷ்டமியினாலே சாந்த சொருவியாக கிருஷ்ணனை குழந்தையாக கொண்டாடும் போது உங்கள் மனதிலே குதூகலமாக ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து கொடுப்பார். இரக்கமும் இன்பமும் ஒருங்கே அமையக்கூடிய நாளான இந்த நாளிலே இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கிருஷ்ணனை வணங்குவதும் சால சிறந்தது. அதனால் இன்றைக்கி ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். தைரியமாக நிறைய காரியங்கள்லாம் செய்யலாம். தைரியமாக எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிறேன். அவன் அருளாலே இன்றைய நாள் ரொம்ப நல்ல சுபிட்சமாக இருக்க போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர் செவ்வாய் இருக்கிறார். உங்கள் ராசியின் அஷ்டமத்தில் இன்றைக்கு சந்திர பகவான் இருக்கிறார். ஆனால் சித்திர நட்சத்திரம்காரர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனாலும் இன்றைக்கு இந்த சுவாசம் பிரச்சனைகள், கபம் பிரச்சனைகள், ஜலதோஷம், கொஞ்சம் டல்னஸ்ஸு, வரவுடன் கூடிய செலவு இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட். இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னா, மனசை ஒருநிலைப்படுத்தி வேறு ஒரு இடத்துல டைவர்ட் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாகிடும். அப்படி ஒரு டைவர்ஷன் வேணும்னா கிருஷ்ண பக்தின்னு சொல்லுவோம், கிருஷ்ண பிரேமைன்னு சொல்லுவோம். அப்படி கிருஷ்ணனை குழந்தையாக பாவித்தும் மனதிலே கொண்டாடுவது அப்படி வைத்து கொண்டீங்கன்னா கிருஷ்ண லீலை அப்படிங்கிறத மனதில் கொண்டு வந்து அவனை வழிபடும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அழகாக படிப்படியாக மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் குறைய ஆரம்பிக்கும், தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும். கிருஷ்ணன் எப்பயுமே யோசித்து அழகாக ஒரு பிளான் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி அழகான ஒரு பெரிய யுக்திகளையெல்லாம் நீங்களும் எளிதாக செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடணும்னு சொல்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைப்போகிறது. இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் நேரடி பார்வையாக்க சந்திர பகவான் இருக்கிறார். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அஷ்டமத்தில் சனி சந்திரன் அப்படிங்கிறது போயிட்டுருக்கோம்.
நேரடி பார்வையாக பார்க்கும்போது கலத்திரம் அப்படிங்கிற இடத்துல அந்யோன்யம் கிடைக்கும், சுகம் பெருகும். முதலீட்டாளர்கள் பங்கு வர்த்தகதாரர்கள்லாம் கொஞ்சம் நல்லபடியாக இருப்பார்கள். முக வசியம் கிடைக்கும். முக்கியமாக துணி வியாபாரம் செய்பவர்கள், தூர பிரயாணம் செய்து வியாபாரம் செய்பவர்களுக்கு செல்வாக்கு பெருகும். அயன சயன யோகம் உண்டாகக்கூடிய நாளானது இன்று. பன்னெண்டில் உட்கார்ந்திருக்கிறவருடைய செவ்வாய் அவருடைய இடத்துல தான் இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அவர் உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்காரரும் கூட. அதனால் கொடுத்த பணம் திரும்பி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். வெற்றிக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனாலே அவசியம் கோகுலத்தின் கண்ணனை உங்கள் வீட்லேயும் வர வச்சுக்கணும், எங்கள் வீட்லேயும் வர வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு கொண்டாடும் போது கண்ணனின் அருளாலே அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த வா நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். செலவு கம்மியாக இருக்கும். ஆனாலும் மனதிலே சில வேண்டாத குழப்பங்கள் உங்கள் வெற்றியை பாதிக்கக்கூடியதாக அமைகிறது. விவேகமாக செயல்படும் போது அதை உடைத்து விடலாம். தர்மம் செய்ய வேண்டிய நாள் இன்று. கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய நாள். யூகம் அப்படிங்கிற ஸ்பெக்குலேஷனில் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். தனம், புகழ் இதெல்லாம் வரக்கூடிய நாள். அதனால் இன்றைக்கி நல்ல நாளாக யூஸ் பண்ணிக்கோங்க. சில அன்பர்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் இன்றைக்கி ஓப்பன் பண்ணலாம். சிரவாரம். அதனால் நல்ல ஒரு பெருநியலாக தொடர்ந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள்களாக இந்த நாட்களிலிருந்து வியாபாரங்கள் பெருகும். அதற்கு முக்கிய காரணம் என்ன? இன்றைக்கி கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது இருக்குது. கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ண பகவானை வீட்டில் கொண்டு வந்து நம்ம வச்சு வழங்குறோம். குழந்தை கிருஷ்ணன் க காலெல்லாம் வச்சு அழகாக அவருக்கு பிடிச்ச முறுக்கு சீடையெல்லாம் பண்ணி அவல் பாயசங்கள் எல்லாம் பண்ணி வெண்ணெய் நைவேத்தியமெல்லாம் பண்ணி வைக்கும்போது கிருஷ்ணனின் அருளாலே மனதிலே அனைத்து விதமான கவலைகளையும் நீக்கி ஒரு நல்ல ஒரு நிம்மதியான பெருவாழ்வை பெற்றுத் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணுடன் இன்றைக்கு கிருஷ்ணனை வணங்குங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா உங்கள் ராசியை செவ்வாயும் சந்திரனும் குருவும் சூரியனும் சுக்கிரனும் சனி பகவானும் பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலை. உங்கள் ராசியிலிருந்து சந்திரன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பஞ்சமம் அப்படிங்கிற இடம். ஐந்தாம் இடம்னாலே வித்தை, புத்திர புத்திர சுகம் அப்படின்னு சொல்லுவோம். கற்பனைகள் நிறைய வரக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்கும். தொழிலிலே புதிய அபிவிருத்தி செய்யக்கூடிய ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய யோகங்களை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அந்த நாள் அமையும். தெய்வத்தின் அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதில் இன்னைக்கு கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமினா கோகுலத்தில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பகவானை, கண்ணனை குழந்தையாக நம்ம வீட்டில் கொண்டு வரோம், அவரை வணங்குகிறோம். அவருக்கு பிடித்த அனைத்து விதமான பதார்த்தங்களான பால், நெய், தேன், வெண்ணெய் இதெல்லாத்தையும் பத படைக்கிறோம். அவல், வெல்லம், பாயசங்கள் இதெல்லாம் படைத்து அவரை கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறதும், அவருடைய கொண்டாட்டத்தினாலே மன நிறைவு உங்களுக்கு கிடைக்கும். மன நிறைவுடன் வாழ்க்கையிலே செழிப்பும் யுக்திகள் கொண்ட ஒரு நல்ல புத்திசாலித்தனமும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான் கிருஷ்ணனை ரொம்ப வணங்குறோம். இந்த நாளிலே ஐந்து ஏழு என்ற அதிர்ஷ்ட எண் கூடுதலாக பலனை கொடுக்கும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிற ராசிநாதனான சனி பகவான் வக்கரத்திலும், நாலாம் இடம் என்கிற மண் மனை வாகனம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருப்பது இன்றைக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடு, வாகனம், கல்வி, விவசாயம், சுகபோகம் போன்றவற்றையெல்லாம் பெற்றுத்தருவது இந்த நாலாம் இடம். பயணங்கள், எழுத்துத்துறையிலே ஏற்படுவது, புகழை தருவது, இதெல்லாம் இந்த நாலாம் இடம். அதனால் இந்த நாலாம் இடத்திலே சந்திரன் வந்தால் இதெல்லாம் நல்லா வரும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நிறைய எண்ணங்கள்லாம் ஓடி வரும். இது எல்லாமே நன்மையை செய்வதால் நற்செய்தியை உங்களுக்கு தாங்கி வருவதாகவும் அமைவதனால ஆக்கங்கள் பலதும் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த நாலாம் இடத்து சந்திரன் உங்களுக்கு தர இருக்கிறார். இன்றைய நாளிலே கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனால கிருஷ்ணனை வழிபட்டு நீங்கள் மனதிலே கான்சன்ட்ரேட் பண்ணுறது எப்படின்னா, கிருஷ்ண பிரேமத்தோடு கிருஷ்ணனை வணங்கும்போது ஒருநிலைப்படுத்தப்பட்ட இந்த மனநிலையிலே உங்களுக்கு உத்வேகமான தெய்வீக அருள் கிடைக்கும். அதனால் மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் வெளியே சென்றுவிடும். வெற்றி, விவேகம் போன்றவை உங்கள் மனதிலே சாந்தத்தை கொடுக்கும். அதனால் இரக்கமும் இன்பமும் உங்கள் வாழ்க்கையிலே என்றும் நிலைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே கிருஷ்ணனின் அருளாலே அனைத்து விதமான நன்மைகளும் வளங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிற குருவும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே அமரக்கூடிய சந்திரனும் முக்கியமானவர்களாகிறார்கள். மூன்றாம் இடம்னாலே சகோதரன் மேன்மை, சகோதரத்துவம், ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான சுகம், அயன சயன போகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. அதனாலே இன்றைக்கு நல்ல முக்கியமான விஷயங்கள், உங்கள் தடங்கல்கள் எல்லாம் நீங்கிவிடும். ஆர்வம் பெருகி செலவுகள் எல்லாம் கண்ட்ரோலாகி குழப்பங்கள் போய் வெற்றிகளை நோக்கிய பயணங்களாக இந்த நாள் அமைத்து கொடுக்கும். இந்த நாளிலே தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகள் இலக்காக மாற்றி கொடுக்கக்கூடிய விவேகத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது தெரியும். முக்கியமாக இன்றைக்கு கோகுலாஷ்டமி அப்படிங்கிறனால கிருஷ்ணனின் வழிபாடு மேன்மேலும் பலத்தையும் நலத்தையும் பெருத்து தரும். அதனால் கிருஷ்ணன் உங்களுடைய மாயக்கண்ணன் உங்களுடையே இருக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை. எப்படி பாண்டவர்கள் கிருஷ்ணனை நம்பி மட்டுமே யுத்தத்தில் இறங்கினார்களோ அதே போல் கிருஷ்ணனை நம்பி மட்டும் உங்கள் வாழ்க்கையை இருக்கட்டும் அப்படின்னு அர்ப்பணம் பண்ணும்போது கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அர்ப்பணம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது கூடுதல் சிறப்பாகவும் இந்த நாள் அமைத்து கொடுக்கும். அவன் அருளாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும்.
வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்தில் இருக்கக்கூடியதாகவும் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் அமர்வது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பொது ஜன தொடர்பு, அரசியல், பதவி, வாக்கு, குடும்பம், இது எல்லாத்தையும் பற்றின அனைத்து விதமான எண்ணங்களையும் இங்கே கொண்டு வந்து நிறுத்திவிடும். அதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்ச்சிகள் பெறுவதற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனாலே செவ்வாய் சந்திரனும் பார்த்து கொள்கிறார்கள். அதனால் தைரியமாக சில காரியங்களெல்லாம் முடிவெடுப்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் நிறைய வெயிட் பண்ணி பார்த்துட்டீங்க, அவங்க எப்படி செய்வாங்க அப்படி செய்வாங்கலாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்கள எப்படி டியூன் பண்ணணும்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. பண வரவுக்கு இன்றைக்கி பிரச்சனை இல்லை, பணம்லாம் வந்துடும். செலவுகள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். இன்றைய நாளிலே கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனாலே கிருஷ்ணனை வழிபாடு ரொம்ப முக்கியம். கிருஷ்ணனை எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உயர்வாக மனதிலே கொண்டு அவரை வணங்குகிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்கள் வாழ்க்கையிலும் உயர்வான நிலைக்கு நீங்கள் செல்வதற்கு அந்த அனைத்து விதமான யசோதையின் மைந்தனின் அருளும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு தெரிகிறது. அதனால் இந்த தேவகி நந்தனகன் யசோதையின் மைந்தன் உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் என்றும் நிலைத்திருக்க செய்யட்டும். நாலு இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.